ஆம்நேயர்களே, மிக முக்கியமான செய்திகள் சிலவற்றோடு உங்களோடு இணைந்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் அந்த காணொலியை முழுமையாக பார்வையிடுவதற்கு தவறாதீர்கள். தற்போது ரஃபாவினுடைய கிழக்கு பிராந்தியத்தினூடாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை தரைவழி மார்க்கமாக இப்போது பலஸ்தீனத்திற்குள், அதாவது ரஃபா எல்லைக்குள் நுழைந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக கரீம் ஷலோம் என்கின்ற நுழைவாயில் மாத்திரம்தான் இதுவரை காசா பிராந்தியம், ரஃபா பிராந்தியம் உள்ளிட்ட பல பகுதிகளிலே இதுவரை இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்த நுழைவாயில்களில் இதுவரை கட்டுப்பாட்டில் இருக்காத ஒரே பகுதி அது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எகிப்து இராணுவத்தினரால் நிர்வகிக்கப்பட்ட பகுதி. குறிப்பாக மனிதாபிமான நடவடிக்கைகளை இந்த பகுதிகளினூடாகத்தான் வழங்குவது வழமை. இந்த நிலையில் இப்போது இஸ்ரேல் இராணுவம் குறித்த பகுதிகளூடாக தனது இராணுவ யுத்த தாங்கிகளையும் பீரங்கி வாகனங்களையும் மற்றும் இதர பல கனரக வாகனங்களையும் ரஃபா பிராந்தியத்திற்குள் தரைவழி மார்க்கமாக அனுப்பியிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஐந்தாம் திகதி ஹமாஸ் தரப்பு ரஃபா பகுதியிலிருந்து மேற்கொண்ட தாக்குதல்கள் காரணமாக, குறிப்பாக ராக்கெட் தாக்குதல்கள் காரணமாக பல்வேறு இஸ்ரேல் இராணுவத்தினர், குறிப்பாக ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதன் பிறகு ரஃபா மீதான நடவடிக்கைகள் ஏற்கனவே திகதி குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்றைய தினம் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு தாங்கள் யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக உத்தியோகபூர்வமாக அதனுடைய அரசியல் குழு தலைவர் இஸ்மாயில் ஹனியா முன்னாள் பலஸ்தீன பிரதமர் அறிவித்ததனை தொடர்ந்து முன்னாள் பலஸ்தீன பிரதமரினுடைய இந்த அறிவிப்பு வெளிவந்து சில மணி நேரங்களிலேயே, அதற்கு அந்த அறிவிப்பு வெளிவருகின்ற சமயத்திலேயே அல்லது அந்த காலப்பகுதிக்குள் கூட ரஃபா பிராந்தியத்தின் மீது வான்வழி தாக்குதல்கள் நேற்றிரவு அதிகாலை வேளைகளில் பாரிய அளவில் முடக்கிவிடப்பட்டிருந்தன. என்றாலும் இப்போது இந்த இன்று நாங்கள் பேசுகின்ற இந்த நாளிலே ரஃபா பிராந்தியத்தினுடைய தரைவழி மார்க்கமாக அவர்கள் இப்போது உள்நுழைய ஆரம்பித்து விட்டார்கள். பலத்த தாக்குதல்களை அவர்கள் மேற்கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே அமெரிக்கா இப்போது தன்னுடைய எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் அமெரிக்கா இன்னும் சில முக்கியமான சட்டங்களை இஸ்ரேல் மேல் விதிக்க இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையிலே ஹவுதிக்கள் தங்களுடைய பலத்தை மீண்டும் காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். செங்கடல் பிராந்தியத்திலே இரண்டு கப்பல்கள் மீது இரட்டை தாக்குதல்களை நடாத்தியிருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். யூகேஎம்டிஓ கடல் பாதுகாப்பு சார் முகவர் நிறுவனமும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தென் ஏடன் வளைகுடா பகுதிக்கு மிக அருகில் இரண்டு வெடிப்பு சம்பவங்களை தாங்கள் உணர்ந்ததாக தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக எம்வி என்ற கப்பலுக்கு இத்தாலிய கடல் படையினருடைய பாதுகாப்பு படை தொடர்ந்தும் நெருக்கமான பாதுகாப்பை வழங்கிக் கொண்டிருந்த நிலையில் பிரித்தானிய கடற்படை மற்றும் இத்தாலியினுடைய கடற்படை என்பன இணைந்து, குறிப்பாக இத்தாலியினுடைய கடற்படைக்கு சொந்தமான இஃப்சான் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பல், இவை அனைத்தும் இணைந்து தான் இந்த கப்பலை பாதுகாப்பதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆளில்லா பல யுஏவி விமானங்கள், அதாவது ட்ரான் விமானங்களையும் அவர்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான போதிலும் தாங்கள் இரட்டை தாக்குதல்களை நடாத்தியிருப்பதாக ஹவுதிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே நாங்கள் இன்னும் சில முக்கியமான விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தரப்பிலிருந்து இரண்டு வெவ்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தான் தொடர்ந்தும் இஸ்ரேலுடன் ஆதரவு போக்கை கடைபிடிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய அதே தருணத்தில் அவரின் மற்றொரு அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அதுதான் ரஃபா பிராந்தியத்திலே இஸ்ரேல் மேற்கொள்கின்ற இந்த மனிதாபிமானமற்ற முன்னெடுப்புகளை தாங்கள் ஒருபோதும் ஆதரிக்கப் போவதில்லை, இதனை உடனடியாக நிறுத்துங்கள் என்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார். அவ்வாறு இல்லாவிடின் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலுக்கான ஆயுத கப்பல்கள் தொடர்ந்து வழங்கப்பட மாட்டாது என்ற ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே முப்பது செனட்டர்கள் கையொப்பமிட்டு பைடனுக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். உடனடியாக லீஹியா சட்டத்தை இஸ்ரேல் மீது அமுல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சட்டம் என்ன குறிக்கிறது என்றால், சர்வதேச போர்க்குற்றங்களை புரிகின்ற எந்த ஒரு இராணுவ பிரிவுக்கும் அமெரிக்கா உதவக்கூடாது என்பதுதான். இதனை இதனை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே அமெரிக்கா இஸ்ரேலின் மிக நெருங்கிய நண்பர் இப்போது இஸ்ரேலை நடுவாற்றிலே கைவிட்டு விட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை தான் சர்வதேச செய்திகள் முன்வைக்கின்றன. சவுதியினுடைய அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது, தனது வெளியுறவுத்துறை அமைச்சு மூலமாக ரஃபா பிராந்தியத்தின் மீதான முன்னெடுப்பை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாகவும் இது உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றன. இந்த அறிவிப்பிலே இன்னும் பல அரபு நாடுகளும் இணைந்து கொள்கின்றன. குறிப்பாக ஜோர்தான், எகிப்து, கத்தார் உள்ளிட்ட இன்னும் பல நாடுகளும் இதிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றன. ஈரான் தன்னுடைய மிக பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதுதான் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மீண்டும் ஒரு முறை ஐந்தாவது தடவையாக ஜனாதிபதியாக இன்றைய தினம் பதவியேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய உரையில் மேற்கு நாடுகளை மையமாக வைத்து அவர் அணு எச்சரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார். அணு ஆயுத அல்லது அணுகுண்டு எச்சரிக்கை முன்வைத்திருந்தார். இதனை தொடர்ந்து ஈரான் தெரிவித்திருக்கிறது, எந்த நேரம் என்றாலும் மேற்குலகை, குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட மேற்குலகை தாக்கும் எண்ணம் கொண்ட அணு ஆயுதங்களை பரீட்சிப்பதற்கு நாங்கள் பின் சளைப்பவர்கள் கிடையாது என்ற அறிவிப்பை தாரகமாக அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இதுவும் ஒரு பயங்கர அச்சுறுத்தலாக அது மாறி இருக்கிறது. ஜெர்மனியினுடைய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் தன்னுடைய எக்ஸ் தள பதிவேற்றத்திலே, ரஃபா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தசம் ஏழு மில்லியனுக்கும் அதிகமான மக்களினுடைய உயிர்களை வெறுமனே காற்றிலே கரைத்து விடுவதற்கு இடம் கொடுக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் ஆண்டோனியோ குட்டேரஸ் மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், எந்த காரணத்தை கொண்டும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது சர்வதேச போர்க்குற்றம் என்பதனை அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த நிலையிலே இன்னும் சில முக்கிய நாடுகளும் இவற்றை போர்க்குற்றங்களாக வர்ணித்திருக்கின்றன. குறிப்பாக தொடர்ந்தும் பல்வேறு நாடுகளில் ரஃபா பிராந்தியத்தின் மீதான நடவடிக்கையுடன் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு நாடுகளினுடைய பகுதிகளிலும் இப்போது போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. இந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை தங்களினுடைய கனரக வாகனங்கள் கனரக வாகனங்கள் மூலம் தாங்கள் உள்நுழையும் காட்சிகளை காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் மற்றும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு பிரிவினுடைய ஊடக பேச்சாளரும் தெரிவித்திருக்கிறார் மற்றும் இஸ்ரேலினுடைய பிரதமர் உள்ளிட்ட மிக முக்கியமான அமைச்சர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்காத பட்சத்தில் ரஃபா பிராந்தியம் மீதான நடவடிக்கை இன்னும் தீவிரமாகும் என்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக எகிப்து பகுதியின் ஊடாக ஊடறுத்து உள்நுழைய முற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கிச் சூடுகளை நடாத்துகின்ற சப்தங்களுடன் கூடிய காணொளிகளை அங்கிருந்து அவர்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே அங்கிருக்கக்கூடிய மக்களை பணைய கைதிகளாக வைத்து நடாத்தப்படுகின்ற இந்த நிகழ்வு உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்று சர்வதேசத்தின் பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி இருக்கின்றன. குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு இந்த அதாவது யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்வந்திருக்கக்கூடிய சூழலில் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொள்கிறது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பல்வேறு நாடுகளும் குறிப்பிட்டிருந்தன. ஏற்கனவே அமெரிக்கா கூட தெரிவித்திருந்தது, நாங்கள் நீங்கள் இஸ்ரேல் ரஃபா பிராந்தியத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழலில் தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அன்பான நேயர்களே, இந்த நேரத்திலே தான் பாரிய மன உளைச்சலுக்கு ஆள்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்திருக்கிறார். ரஃபா பிராந்தியத்தில் மேற்கொள்கின்ற அனைத்து நடவடிக்கைகளும் தங்களினுடைய பணைய கைதிகளை விடுவிப்பதற்காக மாத்திரம்தான், அவற்றை விடுவிக்காவிட்டால் தாங்கள் தொடர்ந்தும் தாக்குதல்களை பன்முகப்படுத்தப்பட்டு பலப்படுத்துவதாக இஸ்ரேல் பிரதமரினுடைய ஊடக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேல் மீது லீஹியா சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே நான் குறிப்பிட்ட சில தகவல்களை குறிப்பிட்டிருந்தேன். அதில் ஒன்பது பேர் இப்போது கைப்ப கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதில் பிரான்சினுடைய சில முக்கியமான பகுதிகளில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. பாரிஸ் நகரத்தினுடைய மிக முக்கியமான கேந்திர நிலையம் ஒன்றில் போராட்டம் இடம்பெறுகிறது. பலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் ரபா பிராந்தியத்தினுடைய நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் கருதி தான் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. லீஹி என்று சொல்லக்கூடிய ஒருவர் வரைந்த சட்டவாக்கத்திலேதான் அமெரிக்கா ஏதேனும் ஒரு சர்வதேச மனித உரிமையை மீறுகின்ற ஒரு அமைப்புக்கோ இராணுவ பிரிவுக்கோ உதவிகள் வழங்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த லீஹி சட்டம் உடன் இஸ்ரேல் மீது அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் ரஃபா பிராந்தியத்தில் பாரிய தாக்குதல்கள் தொடர்கின்றன. கடந்த இருபத்தி ஒன்பது பேர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாத்திரம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரே இரவில் என்ற செய்தியையும் பார்க்கிறோம். இந்த நேரத்திலே ரஃபா பிராந்தியத்திலே தரை வழி மார்க்கமான இந்த நடவடிக்கை உலகின் பல்வேறு நாடுகள் கண்டித்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸ் தெரிவித்திருக்கிறார், தான் தொடர்ந்து மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன, பலஸ்தீனத்தினுடைய ரஃபா பிராந்தியத்திலே இஸ்ரேலுக்கு இரண்டாவது கட்ட ஒரு திட்டம் கிடையாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இரண்டாவது கட்ட திட்டம் அவர்களுக்கு கிடையாது என்று தெரிவித்திருக்கக்கூடிய அதே சந்தர்ப்பத்தில் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தங்களுடைய நடவடிக்கைகளிலிருந்து சற்றே பின்வாங்குவதாகவும் அறிவித்திருக்கின்றன. இந்த நேரத்திலே இந்த இஸ்ரேல் இராணுவமும் வெளியிட்டிருக்கக்கூடிய சில காணொளிகள் அவர்கள் ரஃபா பிராந்தியத்திலே உள்நுழையும் காட்சிகளை காண்பித்திருக்கின்றன. இந்த நேரத்தில் உடனடியாக அவற்றை நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேல் மக்களும் அந்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் கோரியிருக்கிறார்கள். எனவே தங்களுடைய பணைய கைதிகளில் ஒருவரையே இஸ்ரேல் இராணுவத்தினர் சுட்டுக் கொண்டிருப்பதாகவும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. அதாவது இஸ்ரேலிடமிருந்து பிடித்து வரப்பட்ட பணைய கைதிகள் ஒருவரை ரஃபா பிராந்தியத்தில் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலிலேயே அவர்கள் கொன்றுவிட்டதாகவும் இதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அல் ஜசீரா போன்ற சர்வதேச ஊடகங்களுக்கு இஸ்ரேலில் இப்போது நேற்றிரவு உடன் அமுலுக்கு வரும் வகையில் தடை விதிக்கப்பட்டமை காரணமாக அவர்களுக்கு அங்கிருந்து நேரடி தகவல்களை வழங்குவதில் சிரமங்கள் நிலவுகின்றன. எனவே அவர்கள் ரஃபா பிராந்தியத்திலிருந்து மாத்திரம்தான் குறிப்பாக தகவல்களை வழங்குகிறார்கள் என்ற ஒரு நிலையும் அங்கே நிலவுகிறது. இது எப்படிப்பட்டாலும் இப்போதைய நிலையில் பலத்த தாக்குதல்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழலிலே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பும் ரஃபா பிராந்தியத்திலிருந்து பல்வேறு தாக்குதல்களை முடக்கிவிட்டிருக்கின்றன. இந்த நேரத்திலே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், புதிய ஒரு ஆயுதத்தினை அவர்கள் பயன்படுத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நூற்று பதினான்கு மில்லிமீட்டர் ரகத்தினையுடைய ஒரு ஆயுதத்தின் மூலமாக, ஒரு ஏவுகணை மூலம் அவர்கள் தாக்குதலை நடாத்துவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அன்பான நேயர்களே, இது தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்தும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.